ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்காட்டு எல்லையம்மன் கோயில் டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோம். காலையிலே கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக நம்ம சாமி கும்பிட்றதுக்காக போகல, அங்கே ஒரு ரிலேட்டிவோட காது குத்துக்காக போயிட்டுருக்கோம். அப்படியே சாமியும் கும்பிட்டுட்டு வரலான்னு கிளம்பியாச்சு காலையிலேயே. இன்றைக்கி கிளைமேட் காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ரோடுமே ரொம்ப காலியாக இருக்குது. நாங்கள் அம்பத்தூர்லேருந்து கிளம்பி மதுரவாயல் பைபாஸ் வழியாக காஞ்சிபுரம் போயிட்டுருக்கோம். ஸோ காலையிலே இந்த கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். நீங்கள் ரைட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், அது வழியாக அங்கேருந்து ஒரு 3 to 4 kilometres உள்ளே போனால் தான் கோயில் நம்மளால் ரீச் பண்ண முடியும். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா எந்த கடையுமே இருக்காது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுத்தமாக ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு எந்த கடையுமே இல்லை. நம்ம போகிறவங்க எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக பாட்டிலில் வாட்டர் பாட்டிலாக எடுத்துகிட்டு போகணும். இப்போ ஃபைனலாக நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். அங்கே பார்க்கிங்லாம் பெருசாக இல்லை, எல்லாம் வெளியே தான் விட்டுட்ருக்காங்க. ஸோ நம்மளும் ஒரு சேஃபாக ஒரு இடம் பார்த்து காரை விட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம். வெளியிலே பார்த்தீங்கன்னா இந்த நேர்த்திக்கடன்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுவும் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்காங்க. பொங்க வைக்கிறவங்களும் பொங்கலாம் வச்சிட்ருக்காங்க. அங்கேயும் கொஞ்சம் மினிமலான கடைங்க இருக்குது. கோயிலுக்கு தேவைப்படுற எல்லா பூஜை பொருட்களும் அங்கே கிடைக்கிது. நம்மளும் தேவைப்படுற பொருள்லாம் கோயிலுக்கு வாங்கியாச்சு. வாங்கிட்டு சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே கிளம்பியாச்சு. அங்கே வந்துட்டு ஸ்பெஷல் டிக்கெட்டும் இருக்குது, நார்மல் டிக்கெட்டும் இருக்குது, ஃப்ரீ டிக்கெட்டும் கிடைக்கிது. நம்ம அப்படியே பொறுமையாக கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே சைடில் பார்த்தீங்கன்னா கோயிலோட ஸ்தல வரலாறுலாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலத்தை ஆண்டுட்டு இருந்த ஒரு விஜயநகர பேரரசு, அவர் கிருஷ்ணதேவராயர். அவர் வந்து வேட்டைக்கு ரெகுலராக போயிட்டுருப்பாராம். போகும்போது ஸ்பெசிஃபாக வந்து படை வீரர்கள்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்களாம், ஒரு டாகை மட்டும் தான் கூட்டிகிட்டு போவாங்களாம். ஸோ அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு தேடி இருக்காங்க, தண்ணி ஏதாவது குடிக்கலாம், டயர்டாக இருக்குது, வெயிலாக இருக்குன்னுட்டு. அங்கே போயிடும்போது அவர் கண்ணுக்கு எதுவுமே கிடைக்கல. ஒரு டயர்டாகி ஒரு மரத்துக்கீழே உட்காந்துட்டு இருக்காரு. அவர் கூட்டிகிட்டு வந்த டாக் என்ன பண்ணியிருக்கு, ஒரு தண்ணியை தேடி போயிருக்கு. அங்கே போயிட்டு அந்த தண்ணி குளத்துல அது நனைஞ்சிட்டு உடனே வந்து இவருக்கு தண்ணி கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கு. கூட்டிகிட்டு போயிட்டு அவர் மேலே வந்து சிலுப்பவுமே அந்த தண்ணி பட்டு அவர் எழுந்து அந்த குளத்துக்கிட்ட போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்துட்டு வந்துட்டுருக்கு. அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு அவங்க படை வீரர்கள்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது சாமியோட சிலை ஒன்று இருந்திருக்கு. ஸோ அங்கேருந்து எடுத்தவங்க தான் அந்த ஊத்துக்காட்டு எல்லையம்மன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு இங்கே வந்து அவர் வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காரு. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு பாப்பாவை பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் சுற்றி கொஞ்சம் ஒரு கோவில் குளம் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனை எடுத்திருக்காங்க. அதில் வந்து தோன்றினவங்க தான் அந்த அம்மா. ஸோ இங்கேருந்து தான் பக்கத்தில் கோயிலை எழுப்பியிருக்காங்க. இங்கே வந்துட்டு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக வேண்டிக்கிட்டு இதில் வெல்லம்லாம் கரைக்கிறாங்க. ஸோ வரவங்க கோயிலுக்கு வரவங்க அதில் வெல்லம்லாம் கரைச்சாலும் அதுவும் நல்லது தான். இதோட வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.